வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குரு தேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமோஸ்துதே. நம்ம குரு பெயர்ச்சி பலன் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். குரு பெயர்ச்சி சித்திரை பதினெட்டு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்போ குரு பெயர்ச்சி மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. ரிஷப ராசிக்கு மாறும்போது ஒரு ஆண்டு காலம் இருப்பார். அப்போ அந்த குருவினால் நன்மை நம்ம ராசிக்கு எப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்பவும் மிக மிக பேச்சாற்றல் பேச்சாற்றல்லையே குடும்பத்தை கெட்டிக்காரத்தனமாக கொண்டு போகும் நம்ம அருமையான அற்புதமான வசீகரத்தன்மையோடும், அதாவது பேச்சாற்றல் மட்டும் இல்லாம அதையும் அன்பாக வசீகரத்தன்மையோட பாசத்தோட கொண்டு போகும் குடும்பத்தை நடத்தி கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி உங்களுக்குன்னு இல்லாம உங்க குடும்பத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம கன்னி ராசி நண்பர்களே, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப குரு பெயர்ச்சி நம்மளுக்கு சாதகமா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு உக்காந்து இருக்கிறதுனால ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. இதை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு உக்காரும்போது குரு வந்து உபதேசம் சொல்லக்கூடியவர், நம்மளுக்கு அறிவுரைகள் எடுத்து கூறுபவர். அவங்க வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஓட்டம், ஒன்பதாம் இடம் அங்கும்போது தொழில் ஸ்தானம். அந்த நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ இல்லை லக்னத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ அதை வந்து தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானம் நம்ம ராசிக்கு இப்போ உக்காந்து இருக்கிற கோச்சார ரீதியா குரு ஒன்பதாம் இடத்துல உட்காரும்போது அந்த ஓட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். உழைப்பினால் ஓடி ஓடி உழைக்கணும் அப்படிங்கிற உழைப்பினால் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். இன்னைக்கு நாள் நம்ம வேலைக்காரனா இருப்போம், நாளைக்கு நாள் அந்த உழைப்பினாலேயே முன்னேற்றம் அடைந்து முதலாளி ஸ்தானத்துல உட்காருவோம். அந்த குரு வந்து இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆஹ் குருவாக இருப்பதால் தேவகுரு. அதே போல நாமளும் வந்து உழைப்பினால் முன்னேறணும் அப்படிங்கிற அனுபவத்தை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆஹ் திறமை பெற்றவர்களாக இருப்போம். அப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல இப்போ உட்காரும்போது நம்மளுக்கு பார்வைகள் வந்து அந்த குரு நம்ம ராசி ஐந்தாம் இடத்துல பார்வையிடுறாரு. அப்போ வந்து குரு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் பார்வை எப்பயுமே அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதும் ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதும் ரொம்ப வலுவு, ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால ஆஹ் முன்னேற்றம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ முன்னேற்றம் அதிகமாக இருக்கும்போது வளர்ச்சிகள் அதிகம். இத்தனை நாள் வந்து நம்ம ராசிக்கு கேது உக்காந்துருக்காரு. கேது உக்காந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். ரொம்ப அதாவது பெண்களால் பிரச்சனை, பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்கிற மாதிரி பெண்களால் பிரச்சனை. அதே போல மனஸ்தாபங்கள் வந்திருக்கும், கெட்ட பெயர்கள் வந்திருக்கும். ஆணுக்கும் அந்த பெண்களால் தொந்தரவு, அகமானம், நல்ல பெயர் இருக்கிற இடத்துல வீணா நம்மளை வந்து கேவலப்படுத்தி கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியது வந்து இப்ப நடைமுறை வந்து கையாடல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேஸு போயிருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் ராகு உட்காரும்போது ஏழாம் இடத்துல ராகு உட்காந்து அதுலேயும் நம்மளுக்கு சிரமங்கள் எல்லாம் கொடுக்கும். ஏன்னா மனைவியால் பிரச்சனை, ஆஹ் ஒத்துமையா இருந்த குடும்பத்துல மனஸ்தாபங்கள். இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல கெட்ட பேர் வரும்போது கூட ஆஹ் மனைவியோ கணவனோ அப்படிங்கும்போது மனஸ்தாபங்கள் வந்து பிரியக்கூடிய ஒரு பாதிப்பு தானே கொடுக்கும். அந்த போல இந்த ஆண்டு வந்து சிரமத்துல இருந்திருப்பீங்க. இப்ப வரக்கூடிய ஆண்டு நம்மளுக்கு வந்து சிறப்பாக குரு பார்வை ஐந்தாம் இடத்துல பார்க்கறதுனால நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வலிகள் நீங்கும். அதே போல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்வை படும்போது அந்த விடுதலை ஆகும். நம்ம தப்பு இல்லை, ரைட்டு தான், நம்ம நம்மளை தப்பா அவங்க நினைச்சிட்டாங்கங்கிறதெல்லாம் வந்து தெளிய வரும். அந்த உண்மை வந்து வெளியே வந்தே தீரும் அப்படிங்கிறோம் இல்லையா? என்னைக்கு தான் பொய் வந்து பத்து பேர் இருபது பேர் சொன்னாலுமே உண்மைங்கிறது ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்ன மாதிரி அந்த வெளிச்சத்துக்கு வரும். புரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக இப்போ இந்த ஆண்டு இருக்கும். இன்னொன்று, சனி அப்படிங்கிற ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி உட்காரும்போது சத்துருஸ்தானம், சத்துருஸ்தானம்ங்கும்போது எதிரி. அப்ப எதிரிகளால் நம்மளுக்கு பாதிப்பான்னு பார்க்கும்போது சனி ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ஆட்சி பெற்று இருக்கும்போது நம்மளுக்கு அது சாதகம்தான். ஏன்னா எதிரிகள் கூட நம்ம கூட வந்து பழகும்போது இப்ப வந்து பாசமாக பழகக்கூடியவராக வந்துடுவாங்க. எதிரிங்க கூட பகை நீங்கி நண்பர்களாக ஆகக்கூடிய நேரமாக அமையும். சப்போர்ட் பண்ணுவாங்க, தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவோ சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த எதிரியே நம்ம சனி பகவானோட ஆதிக்கம் நம்மளுக்கு நன்மையாக பெருகும். இந்த கேது நம்ம ராசியில உட்காரும்போது அந்த கேதுவினால் பாதிப்பு இருக்கக்கூடியது வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். பேச்சில் வந்து அளவு மீறி நம்ம உண்மையை சொல்றது இருக்கக்கூடாது. உண்மையை சொல்லும்போது நம்மளுக்கு ஆபத்துல கொண்டு வந்து விட்டுடும். இந்த ஆண்டு பிரமிக்கும் யோகத்தை பெற்று வாழக்கூடிய யோகங்கள் வந்துடும். இங்க குருனால் நன்மை அப்படிங்கும்போது உழைப்பு உயர்ந்து குடும்பத்தை முன்னேற்றத்துக்காக கொண்டு போய் சிரமத்திலிருந்து விடுவித்து கொண்ட நேரமாக அமையுது. இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சி, அற்புதமான ஒரு அதிசயமான பொருள்கள் எல்லாம் வந்து சேரும். நீங்க எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான, அதாவது என்னன்னு சொல்றதுன்னா ஒரு புதையல்னே எடுத்துக்கலாம். அந்த புதையலாட்டம், புதையல் எப்படின்னா நம்ம போய் தோண்டி எடுக்கிறதுன்னு இல்லை, புதையலாட்டம் ஒரு பொக்கிஷமான ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குது, ஒரு மெடலே கிடைக்குதுனால அது நம்மளுக்கு பொக்கிஷம் தானே, புதையல் மாதிரி தானே. அந்த மாதிரி உங்களுக்கு அதிசயமான ஒரு பொருள்கள் வந்து அமையக்கூடியதாக வரும். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து கோயிலுக்கு அந்த கேது வந்து ராசியோட சேர்ந்து இருப்பதால் ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயத்துக்கு சென்று, அதாவது நம்ம பெருமாள் ஆஹ் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஸ்ரீ ரங்கநாதரையும் நாம பார்த்துருக்கோம். ஆனா சிவன் வந்து படுத்து இருக்கிற மாதிரி இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை இல்லையா? அது வந்து ஸ்ரீ கொண்டீஸ்வரர், ஸ்ரீ பள்ளி கொண்டீஸ்வரர் என்ற ஆலயம் ஆஹ் ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்துல இருக்கு. திருவள்ளூர்ல இருந்து ஒரு மணி நேரம் டிராவல்ஸ் தான். சுருட்டப்பள்ளி கிராமத்துல நாகலாபுரம் அந்த இடத்துல வந்து இருக்குது. இது வந்து நம்ம அமுதம் கடையும் போது, கடலில் வந்து அமுதம் கடையும் போது விஷம் வந்து அந்த சர்பத்தை வச்சு தானே நம்ம கடையிறோம். அப்போ வந்து கடையும் போது விஷத்தை கக்கும் போது சிவன் வந்து அதை குடிச்சிடுறாரு. நம்ம அந்த தண்ணியில விழுகாம மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லாம சிவன் குடிக்கும்போது, சிவன் குடிச்சு மயங்கி விழுகும் போது பார்வதி தேவி வந்து அவங்க மடியில படுக்க வச்சு அந்த கழுத்தோட கை வச்சு அணைச்சிக்கிறாங்க. அந்த கழுத்துல கை வைக்கும்போது அந்த விஷம் வந்து தொண்டையிலேயே நின்னுக்குது. நம்ம சிவனை பார்க்கும்போது பாருங்க, கழுத்துல வந்து நீல நிறமா தெரியும். அந்த நீல நிறமா தெரியறது விஷத்தன்மை அதுலேயே அடங்கிடுது. அந்த விஷத்தை வந்து முறியடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி இந்த சந்திரனோட கேது இருக்கிறது விஷத்தன்மை இல்லையா, சர்ப்பம் தானே. அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது விஷத்தன்மையை விலக்கி வைக்கும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு விஷம் குடிச்சிட்டு வேதனையிலே இருக்கிற மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்றதை வந்து தெய்வ அனுகிரகத்தை பெற்று நம்ம இருக்கக்கூடியது. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது நம்ம யோசிச்சு செய்வோம். நல்ல ஒரு உழைப்பு வந்து உடல் உபாதைகள் கொடுக்காது, நன்மையாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு பிரதோஷத்துக்கு கலந்துக்குங்க. மெயினாக சிவனுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க, சிவனுக்கும் கொடுங்க, நந்தீஸ்வரருக்கும் கொடுங்க. இந்த வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு குரு பார்வை இந்த ஆண்டு பிரமிக்கும் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாகவே அமையும். சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டு, நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.